கொண்டாட வேண்டிய ஒரு அரிய படைப்பை என்னுடைய தம்பி கொடுத்துருக்கிறாருங்கிறதுல எனக்கு பெருமையும் மகிழ்ச்சி. வேற
சார், படத்துல வந்து ஒரு வசனம் வந்து தத்துவமில்லாத தலைவர் ரசிகர்களை தான் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்ற ஒரு வசனம் வந்து இப்போ அரசியல் சூழலுக்கு பொருந்த மாதிரி இருக்கு.
தத்துவம் இல்லாத தலைவர்.
அது அந்த உரையாடலில் இவ்வளோ உரையாடல் இருக்கு, அதை மட்டும் எல்லாரும் குறி வச்சு குறி வச்சு கேட்குறீங்களே, எதை அர்த்தம்? அது இந்த படத்தில் வர்றதுன்னு இல்லை, அது நீங்கள் எதையோ ஒன்று எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது. யதார்த்தமாக நீங்கள் பாருங்கள். தனி மனிதன் தலைமை இருக்கக்கூடாது, தனி மனிதனை அபிமானங்களை வைத்து தலைமை இருக்கக்கூடாது. எந்த ஒரு போராட்ட வரலாறும் எதுவுமே தத்துவத்தைத்தான் தலைமை இருக்கணும். இப்போ எங்கள் முன்னோர்களை எடுத்துக்கிறோங்க, எங்கள் முன்னோர்களை இப்போ அரசியல் தலைமையில் எடுத்துக்கிறோங்க. கியாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, எங்கள் ஐயா, எங்களுடைய கட்சியினுடைய நிறுவனர் தோற்றுனர் சீப்பா ஆதித்தனார், ம.பொ. சிவஞானம் போன்ற எண்ணற்ற பெருமக்கள் வந்தாங்க. மறைமலை அடிகள், திருவிக்கா, இப்படி பல பேர் எங்கள் தத்துவத்தின் முன்னத்தியர்கள். அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், சிங்காரவேலர், ஜீவானந்தம், உங்களுக்கு தெரியும், தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவர், எங்கள் பாட்டனார் வஉசி, இப்படி எல்லோரும் முன்னோர்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் வந்து முன்வைத்த கோட்பாடுகள் தான் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கே ஒழிய, அதை தான் நீங்கள் பார்க்கணும், அதை தான் பார்க்கணும். இப்போ இதில் இருக்கிற நிறைய வார்த்தைகள் வந்து எங்கள் தலைவரே எங்களுக்கு கற்பிச்சதான். குறிப்பாக நீங்கள் அங்கே போய் நீங்கள் போங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிய வந்துருங்கிறது எனக்கு அவர் சொன்னதை தான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ தனி மனிதனை அபிமானத்தில் தலைமை இருக்கிறதை விட்டுட்டு தத்துவத்தை தலைமை இருக்கிறது தான் உலகம் பூரா நிகழ்ந்திருக்கு. அந்த மாதிரி இப்போ இயக்கங்கள் தான் வென்றிருக்கு. அதை தான் அவர் சொல்கிறார். சரியான தத்துவ நிலைப்பாடு இல்லாமல் இருந்தால் இப்போ நீங்கள் எல்லாருமே நீங்கள் எங்ககிட்ட இருக்கிறீங்க, கூட்டணி வைக்காமல் எப்படி வெல்ல முடியும்னு. இது எவ்வளோ பெரிய தடுமாற்றமான ஒரு கேள்வி. ஒரு கட்சியோட நான் கூட்டணி வைக்கணும்னா நான் ஏன் தனியாக கட்சி வைக்கணும்? இதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? ஒரு கட்சி இருக்குது, அது ஒரு கோட்பாடை வச்சு போகுது. நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன், நான் என்ன கோட்பாடை சொல்லி கட்சி ஆரம்பித்தேன்?
தமிழ்நாட்டோட ட்ரெண்டே வந்து அரசியல் வேற, அந்த கூட்டணி கட்சியோட கொள்கை வேறன்ற மாதிரி தான் எல்லா கட்சியுமே பேசுறாங்க.
அதை விட ஆக சிறந்த ஏமாற்று ஒன்றுமே கிடையாது. அது வேற, அது வேற. அது எப்படி நீங்க சொல்லுவீங்க? அரசியல் வேறன்னா அரசியல் யாருக்காக செய்யறது?
கொள்கை வேற, கூட்டணி வேற. இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் அதானே சொல்றாங்க.
பேசாதீங்க. கொள்கையை அடமானம் வைக்கிறது மாதிரி ஒரு கொடுமை இங்க இருக்கா? கொள்கையற்ற அரசியலும் ஒரு பாவம்ங்கிறார். 10 பாவம் சொல்றாரு காந்தி, அதுல ஒண்ணு கொள்கையற்ற அரசியல். கூட்டணி வைக்கிறதுனா எந்த இதுல போய் எந்த இதுல அதுல கூட்டணி வைக்கிறீங்க? அப்ப தனியாக கொள்கை இதுக்கு அந்த கட்சியோட போய் சேர்ந்துட்டு போயிடலாமே. அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறோமோ 10 கட்சிகள் சேர்ந்து ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும்போது தனித்தனியாக கட்சி தேவையில்லையே. அந்த வீட்டில் தான் சாப்பிடுவோம், அந்த வீட்டில் தான் உறங்குவோம்னா தனியாக உங்களுக்கு வீடு எதுக்கு?
அந்த வீட்டில் குடியிருந்துட்டு போகலாம்ல. கேட்டால் கட்சியை காப்பாற்றணும் அப்படிம்பீங்க. கட்சியை காப்பாற்றுறது லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பிச்சிங்கிற கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? நீங்கள் வரலாற்று சாதனைகள்ல கெஜ்ரிவால் கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடிஞ்சது சட்டசபை தேர்தலில்? சொல்லுங்க, எப்படி வெல்ல முடிஞ்சது? 14 தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா தனியாக நின்று 34 37 இடம் அப்படி வெல்ல முடிஞ்சது? அதெல்லாம் இங்கே சிக்கல். அது இல்லை, தனியாக நின்று வெல்ல முடியாதுங்கிறது சமரசம், ஒரு காம்ப்ரமைஸ். அதுக்கு கொஞ்சம் நீண்ட நாள் காலம் கொடுக்கணும், செலவு, அதுக்கான காலத்தை விலையாக கொடுக்கணும், உழைப்பை கொடுக்கணும். அது தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கிறது. அதனால அது அந்த சமரசங்கள் வந்துடுது. அதனால நீங்கள் எடுத்தோடனே என்னென்னா அந்த இப்படி சொல்கிறாரே தத்துவம் இல்லாத தலைமை அப்படின்னு. அது தத்துவம் இல்லாத தலைமைன்னு யாருக்கு இல்லை, எனக்கும் சேர்த்து தான், நாளைக்கு வந்தாலும் உங்களுக்கும் சேர்த்து தான். ஒரு என்ன கோட்பாட்டை முன்வைக்கிறீர்களோ அதில் சமரசம் இல்லாத இறுதி வரை உறுதியாக நின்று போராடுகிறீர்களா, தோல்வியோ வெற்றியோ அதில் நிற்கிறீங்களா, அதை வச்சு தான் உங்களுக்கு மக்களுக்கு ஆதரவும் அதை ஏற்கிறது எதிர்க்கிறது முடிவு செய்யப்படும். அதனால அது அந்த உரையாடலை நான் ஏற்கிறேன். அது மிக சரியாக சொல்லியிருக்கிறார், சரியான நேரத்தில் தம்பி சொல்லியிருக்கிறதா நான் நினைக்கிறேன்.